Hi everyone, நான் உங்க மோனிஷா. நம்ம இன்னைக்கு வந்துட்டு ஆல்கஹால்ஸ், Phenols, ஈத்தர் சாப்டர்லேருந்து ஆல்கஹால்ஸ் ஆல்ரெடி பார்த்தாச்சு. இப்போ Phenols கம்ப்ளீட்டாக பார்க்கலாம். ஓகே, ஸோ ஃபீனால்ஸில் வந்துட்டு என்னன்னா நம்மளோட Preparation, Properties இதெல்லாம் பார்க்க போகிறோம். ஃபர்ஸ்ட் ப்ரிப்பரேஷனில் வந்துட்டு என்னென்ன இருக்கு அப்படின்னு பார்த்தோம்னா, ஃபர்ஸ்ட் வந்துட்டு from haloarenes, next from aniline, அதுக்கடுத்து from cumene, then fourth வந்து என்னன்னா from benzene sulfonic acid. So இதெல்லாம் வந்துட்டு நம்ம ப்ரிப்பேர் பண்ண போற methods. Okay, so these are the preparation methods. So இந்த Preparation methods மூலமா வந்துட்டு நம்ம ஃபீனால் வந்து ப்ரிப்பேர் பண்ண போறோம். ஃபீனாலோட ஸ்ட்ரக்சர் என்னது? பென்சீன் ரிங்ல வந்துட்டு OH அட்டாச் ஆயிருக்கும். இதான் வந்துட்டு ஃபீனால். ஹாலோவரின்னா எப்படி இருக்கும்? பென்சீன் ரிங்ல வந்துட்டு ஹாலோஜன் அட்டாச் ஆயிருக்கும். அனிலின்னா பென்சீன் ரிங்ல வந்துட்டு NH2 attach ஆயிருக்கும். அடுத்து கியூமின் அப்படின்னா பென்சீன் ரிங்ல வந்துட்டு ஐசோப்ரோபைல் குரூப் அட்டாச் ஆயிருக்கும். அடுத்து பென்சீன் சல்போனிக் ஆசிட் அப்படின்னா பென்சீன் ரிங்ல SO3H வந்துட்டு இருக்கும். So these are the starting materials. இதுல இருக்கிற எல்லா ஸ்டார்டிங் மெட்டீரியல் என்னது? எல்லாத்துலயுமே பென்சீன் இருக்கு. சரி, அப்போ எல்லாமே பென்சீன் இருக்குன்னா இந்த சப்ஸ்டிடியூவன்ட் குரூப் மட்டும் தான் நம்ம மாத்துற மாதிரி இருக்கும். ஸோ அதுக்கு என்ன பண்ணலாம் அப்படின்னு பார்ப்போம். ஓகே, ஸோ ஃபர்ஸ்ட் வந்துட்டு ஃப்ரம் ஹாலோவரின். ஃப்ரம் ஹாலோவரின் வந்துட்டு என்ன அப்படின்னா நம்ம சப்ஸ்டிடியூஷன் பண்ண போறோம். Substitution using NaOH. Okay, so first வந்துட்டு நம்ம பென்சைல் குளோரைட் இல்லை குளோரோ பென்சீன் எடுத்துக்கிட்டோம். குளோரோ பென்சீன்ல என்ன ஆட் பண்ண போறோம் அப்படின்னா NaOH add பண்ண போறோம். இதுல வந்துட்டு Na plus and OH மைனஸா ரிலீஸ் ஆகும். OH மைனஸ் போய் அட்டாக் பண்ணி Cl வந்துட்டு ரீப்ளேஸ் பண்ற மாதிரி. ஓகே, ஸோ அப்படி ரீப்ளேஸ் பண்ணலாம், but it is very tough. ஏன்னா நம்மகிட்ட இருந்து வெளியில போறது என்னது? நம்மளோட OH minus is nucleophile, as well as the electron ring is, sorry, the benzene ring is very electron rich. அதுவும் இல்லாம இது ஒரு எலக்ட்ரான் டொனேட்டிங் குரூப், உள்ள எலக்ட்ரானை கொடுத்துட்டே வேற இருக்கும். அப்போ இது ரெண்டுமே என்ன ஆயிரும்? ரிப்பல்ஷன் ஆயிரும். அப்போ it is very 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 tough. அப்போ என்ன பண்றோம் அப்படின்னா 623 Kelvin and 300 ATM வந்து நம்ம கொடுக்குறோம். ஓகே, ஸோ இந்த டெம்பரேச்சரை குறைக்கணும் நம்ம டிசைட் பண்ணோம் அப்படின்னா we have to do the nitration. Nitration பண்ணா என்ன ஆகும் அப்படின்னா nitro group will be electron withdrawing group. அப்போ எலக்ட்ரானை ரிங்க்கு வெளியிலேருந்து இழுக்கும், இது ரிங்குள்ள கொடுக்கும். ஓகே, இப்போ நம்ம NaOH போறோம், but we can decrease the temperature up to 200 degree Celsius. Okay, இல்லைன்னா 200 கெல்வின் வரைக்கும் குறைக்கலாம். குறைச்சோம் அப்படின்னா என்ன ஆகும்? 443 கெல்வின் கொடுத்தாலே போதும், எனக்கு அந்த இடத்துல Cl ஓட பிளேஸ்ல எனக்கு OH வந்து அட்டாச் ஆயிரும். சரியா? ஸோ அதுக்கப்புறம் நான் அந்த NO2 குரூப்பை தனியா வெளியில எடுத்துடலாம், நோ ப்ராப்ளம். நெக்ஸ்ட் இப்போ வந்துட்டு இன்னும் டெம்பரேச்சர் குறைக்கணும் அப்படின்னா டை சப்ஸ்டிடியூஷன். இங்கே NO2 group போட்டுக்கலாம், இங்கே NO2 group போட்டுக்கலாம். ஸோ ரெண்டு சைடுமே எலக்ட்ரான் வித்ட்ராயிங் நடக்குது. அதே NaOH தான், but we are decreasing the temperature again to என்னது 328 கெல்வின் வரைக்கும் குறைக்கிறேன். So 100 degree Celsius or 100 Kelvin வந்துட்டு குறைக்கிறேன். ஸோ குறைச்சேன் அப்படின்னா என்ன ஆகுது அப்படின்னா NO2 இருக்கு, NO2 இருக்கு, ரிங்கில் எனக்கு என்ன ஆகுது? OH வந்துடுது. ஓகேவா? ஸோ ஒரு நைட்ரோ குரூப் போட்டால் 443 கெல்வின், ரெண்டு நைட்ரோ குரூப் போட்டால் 328 கெல்வின். இது இன்னும் ஒரே ஒரு பொசிஷன் எம்டியா இருக்கு, இந்த பொசிஷன் இன்னும் எம்டியா இருக்கு. இங்கேயும் நைட்ரோ குரூப் போட்டுட்டா Cl இருக்கு, NO2, NO2, NO2. இதில் திருப்ப நான் வந்துட்டு என்ன போடலான்னா வெறும் வார்ம் வாட்டர் அப்படின்னா என்னது? H2O is enough. Strong base கூட தேவையில்லை, எனக்கு H2Oவே போதும் to substitute the Cl from the position of ipso. ஓகேவா? ஸோ இங்கேருந்து நான் வந்துட்டு சேஞ்ச் பண்ணுறேன். ஸோ எனக்கு வார்ம் வாட்டரே இனஃப் தான் to change it into the nitro OH group. Okay, phenol convert பண்ணுறதுக்கு எனக்கு அது போதும். ஓகே, ஸோ இந்த மாதிரி வந்துட்டு ஃபீனாலை கன்வெர்ட் பண்ணுறேன், ஃபீனாலாக கன்வெர்ட் பண்ணுறேன் from chlorobenzene or any other halobenzene. Okay, so next வந்துட்டு என்னன்னா ஃப்ரம் அனிலின். செகண்ட் என்னது? From aniline. So aniline வந்து எப்படி எடுக்கிறது அப்படின்னா த்ரூ டயசோடைசேஷன். ஸோ டயசோடைசேஷன் பண்ண போகிறோம். அதுக்கு என்ன ரியேஷன் அப்படின்னா NaNO2 plus HCl அப்படியும் இருக்கலாம், இல்லைன்னா நைட்ரஸ் ஆசிட் இருக்கலாம். Nitrous acid is HNO2. Okay, so HNO2 இருக்கலாம். நெக்ஸ்ட் வந்துட்டு from aniline. So from aniline என்ன ஆக போகுது அப்படின்னா we are going to use the aniline NH2. அதுல NaNO2 plus HCl use பண்ணலாம். அப்படி இல்லை அப்படின்னா HNO2 use பண்ணலாம். எதை யூஸ் பண்ணாலுமே எனக்கு என்ன ஆக போகுது, இந்த இடத்துல N2 plus Cl minus குரூப்பாக கன்வெர்ட் ஆக போகுது. இதை ஃபர்தராக நான் வெறும் வார்ம் வாட்டர் போட்டாலே போதும். லாஸ்ட் ரியாக்ஷன் மாதிரி இங்கேயும் வார்ம் வாட்டர் போட்டால் போதும், எனக்கு OH சப்ஸ்டிடியூஷன் நடந்துரும். எனக்கு ஒரு ஸ்ட்ராங் பேஸ் கூட தேவை கிடையாது. ஓகே, ஸோ எனக்கு ஸ்ட்ராங் பேஸ் தேவை இல்லாமல் நான் என்ன பண்ணலாம் அப்படின்னா I can use the warm water itself. Next என்னன்னு பார்த்தீங்கன்னா from cumene. From cumene. So cumene என்னது? பென்சீன் ரிங்ல ஒரு ஐசோப்ரோபைல் குரூப் வந்துட்டு அட்டாச் ஆயிருக்கும். ஓகே, ஸோ இதான் வந்துட்டு என்னது? கியூமின். ஸோ இதுக்கு பேர் என்ன அப்படின்னா ஐசோப்ரோபைல் பென்சின் அப்படின்னு சொல்லலாம். ஓகே, ஐயூபேக் வந்துட்டு ஐசோப்ரோபைல் பென்சின். ஸோ இதுல என்ன ஆட் பண்ண போறோம் அப்படின்னா O2 add பண்ண போறோம். O2 எப்படி இருக்கும்? O double bond O. இது வந்துட்டு peroxide, not peroxide, sorry, free radical mechanism மூலமா வந்து நடக்க போகுது. ஃப்ரீ ரேடிக்கல் மெக்கானிசம் மூலமா வந்துட்டு இந்த ரியாக்ஷன் நடக்க போகுது. So what is happening is, இங்க ஹைட்ரஜன் இருக்கு, இங்க CH3 இருக்கு, இங்க CH3 இருக்குன்னு அர்த்தம். இந்த கார்பன் ஹைட்ரஜனுக்கு நடுவுல இந்த ஆக்சிஜன் வந்துட்டு அட்டாச் ஆக போகுது. அப்படி அட்டாச் ஆனா என்ன ஆகும்? பென்சின் ரிங்ல இந்த ரெண்டு CH3 மேலே தூக்கி போட்டாச்சு, O OH. இப்போ இந்த குரூப் தனியாக ரிலீஸ் ஆயிருது, இந்த குரூப்பும் இந்த குரூப்பும் ஜாயின் ஆயிருது. So what is happening now? I will get the phenol plus CH3, இந்த CH3 யா CH3 யா C attached to oxygen. இப்போ CH3 C attached to oxygen CH3 சிங்கிளா விடக்கூடாது, so double bond. Okay, so some reaction is taking place to form the double bond, but simply for understanding phenol and acetone நமக்கு ஃபார்ம் ஆகுது. அசிட்டோனுக்கு IUPAC என்ன அப்படின்னு பார்த்தோம்னா என்னது IUPAC for acetone? அது propane, சரியா? Sorry, propanone. Okay, so propanone is the IUPAC of acetone. So வந்துட்டு கியூமின்ல இருந்து பார்த்தாச்சு. நெக்ஸ்ட் வந்துட்டு ஃப்ரம் என்னது? Benzene sulphonic acid. Okay, so next வந்துட்டு from benzene sulphonic acid. From benzene sulphonic acid. Okay, so என்ன பண்ண போறோம் அப்படின்னா ஃபர்ஸ்ட் பென்சீன் தான் எடுத்துக்க போறோம். பென்சீனை எடுத்து அதுல ஒலியம் இல்ல அப்படின்னா H2S2O7, ஒலியமோட ஃபார்முலானா H2S2O7 தான். ஓகே, ஸோ அப்படி இல்லைன்னா SO3 plus H2SO4 ரெண்டாத்தையும் ஆட் பண்ணி பார்த்தீங்கன்னா H2SO4 வரும், H2S2O7 வந்துடும். அப்படியும் இல்லை அப்படின்னா ஃபியூமிங், ஃபியூமிங்னா என்னது? புகை. இந்த SO3 தான் அந்த புகை. SO3 புகைன்னு எழுதியாச்சு. அப்புறம் ரிமைனிங் என்ன இருக்கு? H2SO4 இருக்கு. ஓகே, ஸோ இதெல்லாம் நம்ம போட்டோம் அப்படின்னா இது எல்லாமே ஒன்று தான். ஆக்சுவலி எந்த ஃபார்மேட்ல கொடுத்தாலும் இந்த ரியாக்ஷன் தான் நீங்க ஐடென்டிஃபை பண்ணணும். ஓகே, ஸோ இதை நம்ம எப்படி வந்துட்டு இதுல இருந்து எலக்ட்ரோஃபைல் எடுக்க போறோம். ஸோ H2SO4 மெயினா இவங்க தான். இவங்கலேருந்து OH எடுத்துருங்க. எடுத்தா என்ன ஆகும்? ஹைட்ரஜன் ஒன்று போயிடும், ஒரு ஹைட்ரஜன் வரும், சல்ஃபர் அப்படியே இருக்கும், ஆக்சிஜன் வந்துட்டு 3 ஆயிரும். SO3H, SO3H, இதான் நம்மளோட எலக்ட்ரோஃபைல். ஸோ பென்சினா இருக்கிறனால எல்லா பொசிஷனும் ஒன்று தான். அதனால ஏதாவது ஒரு பொசிஷன்ல SO3H வந்துட்டு அட்டாச் ஆயிருது. இதுக்கப்புறம் என்ன பண்ண போறோம் அப்படின்னா இதுல நம்ம என்ன ஆட் பண்ணலாம்? NaOH-உம் செகண்ட் ஸ்டெப்ல வாட்டரும் ஆட் பண்ண H பிளஸும் ஆட் பண்ணிட்டோம் அப்படின்னா we will get the phenol. ஓகேவா? ஸோ இதான் வந்துட்டு Preparation ஆஃப் Phenols. ஸோ நாலு மெத்தட் பார்த்தோம். நாலு மெத்தட்டை நம்ம ஃபீனால் வந்து ப்ரொடியூஸ் பண்ணியாச்சு. ஓகே, ஸோ நெக்ஸ்ட் வந்துட்டு என்ன பார்க்க போறோம் அப்படின்னா Properties. ப்ராப்பர்ட்டிஸ்ல ஆல்கஹால் Properties பார்த்த மாதிரி அதே தான். என்னன்னா OH பாண்ட் கிளீவேஜும் இருக்கும், CO bond கிளீவேஜும் இருக்கும். Both cleavage will be there, OH bond cleavage and CO bond cleavage. Okay, first வந்துட்டு OH bond cleavage பார்க்கலாம். So properties OH bond cleavage, ஓக்கும் ஹைட்ரஜனுக்கும் இருக்கிற cleavage, ஆக்சிஜனுக்கும் கார்பனுக்கும் இருக்கிற cleavage. First வந்துட்டு OH cleavage. OH cleavage H plus release ஆகுதுனாலே என்னது, அங்க அசிடிட்டி பத்தி பேச ஆரம்பிச்சிருவாங்க. So first one is A is acidity. Okay, so acidity of யாரை பார்த்துட்டு இருக்கோம் நம்ம? ஃபீனாலை பார்த்துட்டு இருக்கோம். ஸோ ஃபீனாலோட அசிடிட்டி பார்க்க போறோம். இருக்கிற இந்த ஆர்டர் மட்டும் ஞாபகம் வச்சுக்கோங்க. PHOH, PHOH என்னது? ஃபினைல் ரிங்ல வந்துட்டு OH அட்டாச் ஆயிருக்கு. ஓகே, பென்சின் ரிங்ல OH அட்டாச் ஆயிருக்கு. ஸோ இது என்னது? இதுதான் phenol. So phenol is more acidic than water. Water is more acidic than this ROH. அப்போ இப்போ பார்க்கும்போது நமக்கு என்ன தெரியுதுன்னா, ஆல்கஹால் ஹாலோ என்ன சொல்றது இது பேர், ஆல்கஹால் இன் ஆல்கேன். ஆல்கேன்ல வந்துட்டு OH குரூப் அட்டாச் ஆயிருந்தா அது வாட்டர் விட லெஸ் அசிடிக். வாட்டரே வந்து நியூட்ரல் அப்படின்னு சொல்லுவோம். அதை விட வந்துட்டு லெஸ் அசிடிக் தான் என்னது? ROH. ஓகேவா? ஸோ அப்போ நம்மளோட ஃபீனால் தான் என்னது? ஆல்கஹாலை விட ஹையஸ்ட் அசிடிட்டி. ஓகே, ஸோ இப்போ என்ன பார்க்க போறோம்னா, இந்த ஃபீனால்ல எப்படி அசிடிட்டி கம்பேர் பண்றது அப்படின்னு பார்க்க போறோம். ஓகே, ஸோ ஃபீனால்ல OH இருக்கு. இது ஒரு கொஸ்டின் கூட வச்சுக்கலாம். இன்னொன்னுத்துல வந்துட்டு we have electron donating group, இன்னொன்று we have electron withdrawing group. Okay, so donating குரூப்ல வந்துட்டு நம்ம CH3 போட்டுக்கலாம். ஓகே, ஸோ இப்போ பார்க்கலாம். சேமா இருக்கிறத விட்டுருங்க, சேம் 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 விட்டுருங்க. NO2 group என்ன பண்ணும்? எலக்ட்ரானை கீழே புல் பண்ணும். எங்க இருந்துன்னா பென்சின் இருந்து புல் பண்ணும். பென்சின் யார்ட்ட இருந்து புல் பண்ணும்? ஆக்சிஜன் இருந்து. ஆக்சிஜன் யார்ட்ட இருந்து புல் பண்ணும்? ஹைட்ரஜன் இருந்து. அப்ப ஹைட்ரஜன் இருக்கிற எலக்ட்ரான் எல்லாமே புல் பண்ணிட்டா எப்படி அதை ரிலீஸ் பண்ணலாம்? நம்ம H பிளஸா வந்துட்டு அதை ரிலீஸ் பண்ணலாம். ஸோ H பிளஸா ரிலீஸ் பண்ணா இது ரொம்ப என்னது? Acidic. Okay, this is acidic. இப்போ கம்பேர் பண்ணணும். CH3 is electron donating group. உள்ள என்ன பண்ணுது? எலக்ட்ரானை கொடுக்குது. அது பென்சீனுக்கு போகுது. பென்சீன் திரும்ப ஆக்சிஜனுக்கு போகுது. ஆக்சிஜனுக்கு போயிடுச்சு அப்படின்னா அது என்ன பண்ணும்? ஹைட்ரஜன் வந்து வாங்காது. ஓகேவா? என்கிட்ட இருக்கிறதே போதும் அப்படின்னு சொல்லிட்டு this will not get from the hydrogen. அப்போ ஹைட்ரஜன் அப்படியே வந்துட்டு அட்டாச்சாவே இருக்கும். இந்த இடத்துல டிட்டாச் ஆயிரும். NO2 இருக்கிற இடத்துல டிட்டாச் ஆயிரும் H plus. CH3 இருக்கிற இடத்துல அட்டாச்சாவே இருக்கும். இந்த இடத்துல அட்டாச்சும் இல்லை, டிட்டாச்சும் இல்லை. அப்போ மூணுமே கம்பேர் பண்ணும்போது A, B, C compare பண்ணும்போது C is more acidic. ஏன்னா புல்லிங் நடந்துட்டு இருக்கு. அடுத்து A no action, அடுத்து B. சரியா? சரியா? ஸோ பில கொடுத்து இன்னும் ஸ்டெபிலைஸ் பண்றாங்க இந்த OH பாண்டை. இந்த OH பாண்டை வந்துட்டு இன்னும் ஸ்டெபிலைஸ் ஆகுது because of the donating group present in the phenol. Okay, அப்போ CAB is the order. ரெண்டு ஆர்டர் இந்த இடத்துல ஞாபகம் வச்சுக்கணும். எலக்ட்ரான் வித்ட்ராயிங் குரூப்பா இருந்துச்சுன்னா H plus ஈஸியா ரிலீஸ் ஆயிரும். அப்புறம் நத்திங். அடுத்து வந்துட்டு எலக்ட்ரான் டொனேட்டிங் குரூப் இருந்தால் அந்த பாண்ட் ஸ்டெபிலைஸ் பண்ணிடும். அடுத்து இந்த இடத்துல phenol is more acidic than alcohol அப்படின்றத நம்ம நல்லா ஞாபகம் வச்சுக்கணும். ஓகேவா? ஸோ அல்கேன் குரூப்ல வந்துட்டு OH அட்டாச் ஆயிருக்கிறது. இதுதான் வந்துட்டு அசிடிட்டி ஆஃப் ஃபீனால். நெக்ஸ்ட் வந்துட்டு எஸ்டரிஃபிகேஷன். ஸோ இந்த ரெண்டு ரியாக்ஷன் தான் நம்மள்ட்ட இருக்கு OH பாண்ட் கிளீவேஜ்க்கு. Okay, so next reaction is esterification.
Esterification. அப்ப என்ன ஆகுதுன்னு பாத்தீங்கன்னா ஃபீனால் ரிங்ல OH இருக்கா? ஓகே. ஸோ இது வந்துட்டு எது கூட ஆட் பண்றாங்க அப்படின்னா நம்ம வந்துட்டு ஆசிட் கூட ஆட் பண்ணலாம், இல்ல ஆன்ஹைட்ரேட் கூட ஆட் பண்ணலாம், அப்படியும் இல்லைன்னா அசைல் குரூப் கூட ஆட் பண்ணலாம். இன்னொரு கொஸ்டின் நீங்க கேட்கலாம், ஏன் வந்துட்டு ஃபீனால் is highly acidic அப்படின்ற கேள்வி கேட்கணும். ஓகே, ஸோ ஏன் ஃபீனால் is highly acidic அப்படின்னா, if this gets the electron H plus release ஆயிடுச்சு அப்படின்னா இதுக்கப்புறம் ஃபார்ம் ஆகுறது ஸ்டேபிளா இல்லையான்றதை பொறுத்து தான் H plus ஈஸியா வெளியில போதா இல்ல லேட்டா வெளியில போதா அப்படின்றது. ஓகே, ஸோ மைனஸ் வந்துருச்சு. இந்த மைனஸ் என்ன பண்ணும், சும்மா இருக்காது. This will form the bond. So இந்த இடத்துல நெகட்டிவ் போகும். அப்போ ரெசனன்ஸ்ல போய்கிட்டே இருக்கு. ரெசனன்ஸ் ஸ்ட்ரக்சர் இன்க்ரீஸ் ஆக இன்க்ரீஸ் ஆக ஸ்டெபிலிட்டி வந்துட்டு இன்க்ரீஸ் ஆகுது, right? Resonance structure is proportional to number of resonance structure proportional to stability, சரியா? ஸோ நம்மளோட ரெசனன்ஸ் ஸ்ட்ரக்சர் அதிகமானுச்சுன்னா ஸ்டெபிலிட்டி நமக்கு அதிகமாகுது. அதனால phenol is more acidic than the alcohol. ஓகேவா? இதான் வந்துட்டு மெயின் ரீசன் நம்மளது, சரியா? ஸோ இப்போ வந்துட்டு பார்க்கலாம் நெக்ஸ்ட் என்ன ஆகுதுன்னு பாருங்க. ஸோ ஃபர்ஸ்ட் என்ன ஆகுது அப்படின்னா இதுல இருக்க லோன் பேர் என்ன பண்றாங்கன்னா இந்த CO குரூப்ல அட்டாக், COல அட்டாக், COல அட்டாக். அப்போ என்ன ஆகும், Cl release ஆகும், OCOR release ஆகும், OH minus release ஆயிரும். So this will form a product. எல்லாமே ஒரே ப்ராடக்ட் தான் ஃபார்ம் பண்ணும். ஏன்னா நம்மளோட இந்த சைட்ல எல்லாமே ஒரே மாதிரி தான் வச்சிருக்கோம். ஸோ ஒரே ப்ராடக்ட் தான். ஓகே, ஸோ O இங்கே அட்டாச்சாக இருக்கு, இதோட O இங்கே அட்டாச்சாக இருக்கு. ஸோ பாண்ட் எக்ஸஸ் ஆயிரும், ஹைட்ரஜன் வந்துருதுன்னு வச்சுக்கோங்க, ப்ளஸ் ஆயிரும். So H will release, get release. Okay, so அடுத்து இங்கே சில தானே அட்டாச் பண்ணியிருக்கோம், அட்டாக் பண்ணியிருக்கோம். So C double bond O R. இது என்னது? AR O C double bond O R. இது என்னது? Ester. So formation of ester is called esterification. So இது அண்ட் இன்னொரு இம்பார்ட்டன்ட் வந்துட்டு ஆஸ்பிரின் பத்தி நமக்கு கொடுத்துருப்பாங்க. ஆஸ்பிரின்னா என்னன்னா சாலிசிலிக் ஆசிட் நம்ம ஃபார்ம் பண்ணுவோம் தெரியுமா? எந்த ரியாக்ஷன்ல சாலிசிலிக் ஆசிட் ஃபார்ம் பண்ணுவோம்? நம்மளோட கோல்ப்ஸ் ரியாக்ஷன்ல. ஓகே, COOHும் இருக்கும், OHும் இருக்கும். ஸோ இந்த இடத்துல என்ன பண்ண போறோம் அப்படின்னா R C double bond O Cl or anhydride எது வேணா யூஸ் பண்ணிக்கலாம். இந்த இடத்துல R குரூப்புக்கு பதிலாக வந்துட்டு CH3 group. இப்போ என்ன பண்ணும் இந்த O, this will go and attack this position. Cl is a good leaving group, so takes the electron and go as Cl minus. Okay, so இப்போ என்ன ஆகுது அப்படின்னா பென்சீன் ரிங்ல நம்மளோட COOH group அப்படியே இருக்கு, O கூட C double bond O CH3. இதான் என்னன்னா ஆஸ்பிரின். ஓகே, ஸோ இதான் வந்துட்டு Preparation ஆஃப் ஆஸ்பிரின். ஸோ இது வந்துட்டு நம்மளோட OH bond cleavage. Next என்ன கிளீவேஜ் பார்க்க போறோம் அப்படின்னா CO cleavage. CO கிளீவேஜ்க்கு வந்துட்டு ஒரே ஒரு ரியாக்ஷன் தான் இருக்கு. ஜிங்க் டஸ்ட் கூட நம்ம ஆட் பண்ண போறது. அந்த ஒரே ஒரு ரியாக்ஷன்ல மட்டும்தான் கார்பனுக்கும் ஆக்சிஜனுக்கும் நடுவில் இருக்கிற பாண்ட் வந்துட்டு பிரேக் ஆகும். ஆனா ஆல்கஹால் ஸ்பாட்ல பாத்தீங்கன்னா நிறைய ரியாக்ஷன் அப்படி இருக்கும். CO bond பிரேக்கேஜ்ல நிறைய ரியாக்ஷன் இருக்கும். இங்க ஒரே ஒரு ரியாக்ஷன் தான். என்ன அப்படின்னா CO cleavage. Reaction of phenol with zinc dust. With zinc dust. என்ன ஆகும்னா இந்த பாண்ட் அப்படியே உடஞ்சிரும், அவ்வளவுதான், வேற எதுவுமே கிடையாது. பென்சின் ரிங் ஃபார்ம் ஆகும். ஸோ Preparation ஆஃப் பென்சின்ல இது ஒன் ஆஃப் the ரியாக்ஷனாக வச்சுக்கலாம் நம்ம. ஓகேவா? ஸோ நம்மளோட 11th ஸ்டாண்டர்ட்ல வரும் தெரியுமா ஹைட்ரோ கார்பன்ஸ், அந்த சாப்டர்ல பென்சின் பார்ட் வரும். பென்சின் பார்ட்ல Preparation ஆஃப் பென்சினுக்கு இதை வச்சுக்கலாம். ஓகே, ஸோ நெக்ஸ்ட் வந்துட்டு என்ன அப்படின்னா நம்ம இதெல்லாம் முடிஞ்சிருச்சு. அதர் ரியாக்ஷன்ஸ், அதர் ரியாக்ஷன்ஸ்னா என்ன வரும்? நம்மளோட electrophilic substitution reaction. Okay, so this is our electrophilic substitution reaction. இது எல்லா Organic சாப்டர்ஸ்லயுமே இருக்கும். எல்லா Organic சாப்டர்ஸ்லயும் எலக்ட்ரோஃபிலிக் சப்ஸ்டிடியூஷன் ரியாக்ஷன் இருக்கும். நம்ம இந்த இடத்துல என்ன பார்க்க போறோம் அப்படின்னா நைட்ரேஷன் பார்ப்போம். Nitration we will see. Next வந்துட்டு B is halogenation. இந்த ரெண்டுமே பார்ப்போம். ஹாலோஜனேஷன். ஓகே, ஸோ இதுலயுமே வந்துட்டு மோனோ சப்ஸ்டிடியூஷன், ட்ரை சப்ஸ்டிடியூஷன் இருக்கும். இங்கேயும் மோனோ சப்ஸ்டிடியூஷன், ட்ரை சப்ஸ்டிடியூஷன் இருக்கும். இந்த ரெண்டு மட்டும்தான் இந்த சாப்டர்ல வரும். ஃபீனால்ஸ்க்கு வரும். நைட்ரேஷன், ஹாலோஜனேஷன், மோனோ ட்ரை வரும், மோனோ ட்ரை வரும். ஸோ இந்த இடத்துல மோனோ பண்ணணும்னா என்ன பண்றது? சிம்பிளிஃபைடா கொடுத்துட்டு அதுக்கப்புறம் போடுறேன். ஸோ மோனோ அப்படின்னா என்ன பண்ணணும் அப்படின்னா டைல்யூட் HNO3 நம்ம ஆட் பண்ணணும். இதுவே ட்ரை வேணும்னா கான்சென்ட்ரேட்டட் HNO3. அப்படி இல்லைன்னா ஃபர்ஸ்ட் ஸ்டெப்ல H2SO4 add பண்ணிட்டு செகண்ட் ஸ்டெப்ல கான்சென்ட்ரேட்டட் HNO3 போடணும். ஓகே, ஸோ இந்த ரெண்டு HNO3 வருவீங்க. ஸோ இந்த ரெண்டுத்துல எது வேணா பண்ணலாம். ஓகே, ஸோ இந்த இதுல வந்துட்டு வெறும் கான் HNO3 போட்டோம்னா வந்துட்டு லெஸ் ஈல்டு. அதனால ஹை ஈல்டு பண்ணணும் அப்படின்னா ஃபர்ஸ்ட் H2SO4 போட்டுருவோம். ஓகேவா? ஹை ஈல்டுக்கு என்ன பண்ணணும்? ஃபர்ஸ்ட் H2SO4 போட்டுட்டு அடுத்து கான் HNO3 போடலாம். ஓகே, அடுத்து ஹாலோஜனேஷன்ல வந்துட்டு மோனோ அண்ட் ட்ரைல மோனோல என்ன ஆகுது அப்படின்னா we have to use non polar solvent. அதே ரியாக்ஷன் தான், Br2 Br2 தான். இந்த இடத்துல ஆனால் சால்வெண்ட் வந்துட்டு நான் போலார் சால்வெண்ட் யூஸ் பண்ணணும். இந்த இடத்துல வந்துட்டு போலார் சால்வெண்ட் யூஸ் பண்ணணும். அதான் டிஃபரன்ஸ். இந்த ரெண்டும் தான் இந்த இடத்துல difference, non polar solvent, polar solvent. Okay, so ஃபர்ஸ்ட்ல இருந்து பார்ப்போம். ஃபர்ஸ்ட் நைட்ரேஷன். நைட்ரேஷன்ல வந்துட்டு மோனோ சப்ஸ்டிடியூஷனுக்கு என்ன பண்றது, அடுத்து ட்ரை சப்ஸ்டிடியூஷனுக்கு என்ன பண்றது, ஈல்டு அதிகமாக்கணும்னா என்ன பண்ணணும், ஈல்டு கம்மியாக்கணும்னா ஆர் கம்மியா இருந்தா போதும்னா என்ன பண்றது. ஹாலோஜனேஷன் அதே மாதிரி மோனோ சப்ஸ்டிடியூஷன், ட்ரை சப்ஸ்டிடியூஷன் பார்க்கலாம். ஓகே, ஸோ நம்ம இப்போ எழுதுனது எலக்ட்ரோஃபிலிக் சப்ஸ்டிடியூஷன் எழுதுனது வந்துட்டு கன்சைஸாக எழுதியிருக்கேன், சின்னதாக எழுதியிருக்கேன். இது எழுதுனா இது புரிஞ்சாலே போதும், அது தெரிஞ்சாலே போதும். ஓகே, ஸோ தேர்ட் ஒன் வந்துட்டு எலக்ட்ரோஃபிலிக் சப்ஸ்டிடியூஷன். ஸோ இதில் வந்துட்டு என்ன பார்க்க போறோம் அப்படின்னா first A is nitration.
நைட்ரேஷன்ல ஃபர்ஸ்ட் என்னது? நைட்ரேஷன்ல first mono substitution. So mono substitution என்ன பண்ண போறோம் அப்படின்னா, we are going to take the phenol. Phenolல if we add dilute HNO3, what will happen? NO2 plus group, nitro group வந்து ஆர்த்தோ ஆர் பேரால மோனோ சப்ஸ்டிடியூஷன் தான் நடக்க போகுது. ஒன்னு OH இருக்கு, ஆர்த்தோல நடந்திருக்கலாம், இல்லைன்னா பேரால நடந்திருக்கலாம். ஓகே, ஸோ பேரால நடக்கலாம். ஆனால் ரெண்டுத்துலேயுமே வந்துட்டு மோனோ சப்ஸ்டிடியூஷன் தான். ஓகே, ஸோ இதில் வந்துட்டு நம்ம எப்படி இதை செப்பரேட் பண்ணி எடுக்கிறது, இந்த மாதிரி கொஸ்டின்ஸ் வரும். ஓகே, ஸோ இதெல்லாம் எப்படி செப்பரேட் பண்ணுறது எடுக்கிறது அப்படின்னா, இங்கே பார்த்தோன்னா ஹைட்ரஜன் பாண்டிங் இருக்கு. இங்கே வந்துட்டு இதே மாதிரி இன்னொரு மாலிகுல் இருந்துச்சுன்னு வச்சுக்கோங்க. இதே மாதிரி கண்டிப்பாக இன்னொன்று இருக்கும் இதுக்குள்ள. இது என்னது? இன்ட்ரா மாலிகுலர் ஹைட்ரஜன் பாண்டிங். ஆனால் இங்கே வேற வேற மாலிகுலுக்குள்ள, அப்போ இன்டர் மாலிகுலர். நல்ல வார்த்தையை கவனிச்சுக்கோங்க. இன்ட்ரானா உள்ளுக்குள்ளேயே, இன்டர்னா வேற டிஃப்ரெண்ட் மாலிகுல், சரியா? ஸோ இப்போ வந்துட்டு இந்த பாயிலிங் பாயிண்ட், பாயில் பண்ணோம்னா ஃபர்ஸ்ட் எது எவாபரேட் ஆகும், வாலட்டைல் ஆகும்னு பார்த்தோம்னா இதுதான். ஏன்னா இதுக்குள்ள ஒரே ஒரு மாலிகுலா தான் இருக்கு, இதுக்குள்ளேயே தான் உங்களுக்கு வந்துட்டு ஹைட்ரஜன் பாண்டிங் நடக்குது. மாலிகுல் மேபி ஸ்டேபிளா இருக்கலாம், ஆனா எவாப்ரேஷன் எவால்வ் ஆகுது ஆர் வாலட்டைல் ஆகுதுன்னா என்ன அர்த்தம்? ஸ்டேட் ஆஃப் மேட்டர் சேஞ்ச் ஆகுது, மாலிகுல் டிஸ்டர்ப்ட் ஆகல. ரெண்டு மாலிகுல் சேர்ந்து இருக்குல்ல, அதுக்கு நடுவில் இன்டர்மாலிகுலர் அட்ராக்ஷன் இருக்கும். அந்த அட்ராக்ஷன் உடைஞ்சு தான் வந்துட்டு எவாப்ரேட் ஆகும். ஓகே, ஆனா இந்த இடத்துல பார்த்தோம் அப்படின்னா ரெண்டு மாலிகுலுக்கு நடுவில் ஸ்ட்ராங்கான ஹைட்ரஜன் பாண்டிங் இருக்கிறனால இதுக்கு நான் ஹை டெம்பரேச்சர் தரணும் to make this to go into gaseous state, or இதை வாலட்டைல் ஆக்குறதுக்கு நான் நிறைய டெம்பரேச்சர் கொடுக்கணும். அப்போ இங்க நிறைய இடத்துல பார்த்துருப்பீங்க, para nitro phenol is more stable than ortho nitrophenol. அப்படி இல்லைன்னா வாலட்டைல் நேச்சர் ஆர்த்தோக்கு மோர் தென் பேரா. இந்த மாதிரி வந்துட்டு வேர்ட்ஸ் நீங்க பார்த்துருப்பீங்க. இதுக்கு இதான் ரீசன். ஓகே, ஸோ ஆர்த்தோல என்ன ஆகுது அப்படின்னா இன்ட்ரா மாலிகுலர் ஹைட்ரஜன் பாண்டிங், அடுத்து வந்துட்டு பேரால inter molecular hydrogen bonding. Okay, இதான் வந்துட்டு மோனோ சப்ஸ்டிடியூஷன். அடுத்து வந்துட்டு ட்ரை சப்ஸ்டிடியூஷன் பார்க்கலாம். Next one is tri substitution. Tri substitution இதுல என்ன ஆகுதுன்னு பாருங்க. நம்மளோட அதே ஃபீனால் குரூப் தான், but we are going to use the concentrated HNO3. Concentrated HNO3 ஒரு இடத்துல யூஸ் பண்ணுவோம். இன்னொரு இடத்துல என்ன பண்றோம் அப்படின்னா அதே ஃபீனால ஃபர்ஸ்ட் ஸ்டெப்ல H2SO4 use பண்ணிட்டு செகண்ட் ஸ்டெப்ல கான் HNO3 use பண்ண போகிறோம். ஸோ ரெண்டு இடத்துலையும் ஒரே ப்ராடக்ட் தான். என்னன்னா ட்ரை சப்ஸ்டிடியூஷன் தான். ட்ரை சப்ஸ்டிடியூஷன்னா என்னது? OH இங்கே இருக்கு, இங்கே நைட்ரோ குரூப், இங்கேயும் நைட்ரோ குரூப், இங்கேயும் நைட்ரோ குரூப். ஓகே, இதுக்கு பேர் என்னது? Picric acid. இங்கேயும் அதே மாதிரி தான் OH இங்கே இருக்கு, இங்கே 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 ரெண்டு ஆர்த்தோ ஒரு பேரால என்ன வரப்போகுது? NO2 NO2 NO2. So ரெண்டுமே வந்துட்டு என்னது? நம்மளோட ட்ரை சப்ஸ்டிடியூஷன் தான். ஆனால் இதில் நம்ம என்ன மேஜராக பார்க்க போகிறோம் அப்படின்னா வெறும் கான் HNO3 use பண்ணால் வந்துட்டு புவர் ஈல்டு, ஆனால் இந்த இடத்துல good yield. So good yield வேணும் அப்படின்னா இந்த மெத்தட்ஸ் நம்ம ஃபாலோ பண்ணலாம். அடுத்து வந்துட்டு halogenation. Okay, so next halogenation in electrophilic substitution. So electrophilic சப்ஸ்டிடியூஷனில் next halogenation. மெயினாக இங்கே என்ன டீல் பண்ணியிருப்பாங்கன்னா வந்துட்டு Br2 தான் ஆட் பண்ணியிருப்பாங்க, புரோமினேஷன் தான் பண்ணியிருப்பாங்க. ஃபர்ஸ்ட் வந்துட்டு mono substitution. Mono substitution என்ன ஆகுது அப்படின்னா நம்ம நான் போலார் சால்வெண்ட் வந்து யூஸ் பண்ணணும். நான் போலார் சால்வெண்ட்னா ரெண்டு சால்வெண்ட் CS2 CCl4 இதில் நமக்கு யூஸ் பண்ணியிருப்பாங்க. CS2 or CCl4. இதில் என்ன ஆட் பண்ண போறோம் அப்படின்னா Br2 add பண்ண போறோம். So what is happening? Either ortho or பேரால வந்துட்டு ப்ராடக்ட் வரும். சரியா? எய்தர் ஆர்த்தோ Br வந்துட்டு ஆர்த்தோல வருது to OH plus either ortho or பேரால வந்துட்டு நமக்கு Br attach ஆகும். இது mono substitution if you use non polar solvent. இதுவே வந்துட்டு போலார் சால்வெண்ட் யூஸ் பண்ணா என்ன ஆகும் அப்படின்னா tri substitution. Okay, so phenol ரிங்ல ஃபீனால் என்ன ஆகுது? நம்ம அதே Br2 தான், we are not going to change the reagent and all. அதே Br2 தான், ஆனா வந்துட்டு we are going to use the polar solvent like water and all. So water மாதிரி எல்லாம் யூஸ் பண்ணிட்டோம் அப்படின்னா what is happening? நமக்கு மூணு இடத்துலையுமே வந்துட்டு Br attach ஆயிரும். Br Br Br. ஏன் இது எதுக்கு இப்படிலாம் நடக்குது, ஏன் ட்ரை சப்ஸ்டிடியூஷன் நடக்குது அப்படின்னு பார்த்தோம்னா OH வந்துட்டு என்னது? ஒரு எலக்ட்ரான் ரிச் ஸ்பீஷிஸ். ஸோ இதுகிட்ட வந்துட்டு எலக்ட்ரான் நிறைய இருக்கும், அப்போ ரிங்குக்குள்ள அது கொடுத்துரும். ஓகேவா? அப்படி இருக்கும்போது ப்ளஸ் எம் எஃபெக்ட் வந்துட்டு இது மேக்ஸிமமாக காமிக்கும். அதனால ட்ரை சப்ஸ்டிடியூஷன் நடக்குது. Okay, so these are the two halogenation. ஓகேவா? Mono substitution, tri substitution. Next என்ன ரியாக்ஷன் பார்க்க போறோம் அப்படின்னா நேமிங் ரியாக்ஷன் ரெண்டு பார்க்க போறோம். ஒன்று கோல்ஸ் ரியாக்ஷன், இன்னொன்று ரீமட்டிமன் ரியாக்ஷன். இது ரெண்டுமே வந்து டீட்டெயில்டாக நான் வந்துட்டு நடத்திருக்கேன். ஸோ டீட்டெயில்டாக வேணும் அப்படின்னா வந்துட்டு all named reactions of alcohols and phenols அப்படின்னு ஒரு வீடியோ இருக்கும், அதில் போய் பார்க்கலாம். இங்கே வந்துட்டு சிம்பிளாக சொல்கிறேன். ஃபர்ஸ்ட் வந்துட்டு கோல்ஸ் ரியாக்ஷன்.
Kolbe's reaction வந்து நம்ம ஆசிட் குரூப்ஸ் ஃபார்ம் பண்ண போறோம். ஓகேவா? ஸோ என்ன பண்ண போறோம் அப்படின்னா we are going to take the phenol group. ஃபீனாலில் வந்துட்டு NaOH போடுவோம். NaOH ஏன் போடுவோம் அப்படின்னா இந்த H plus abstract பண்ணுறதுக்காக. சிம்பிளாக சொல்கிறேன். ஃபர்ஸ்ட் வந்துட்டு என்ன ஆக போகுது அப்படின்னா O minus ஆக போகுது. ஸோ இந்த ஹைட்ரஜனை வந்துட்டு இந்த OH வந்துட்டு எடுத்துரும். எந்த OH? Na plus OH minus வரும்ல, அந்த OH minus எடுத்துரும். ஓகே, ஸோ O minus form ஆகி this is stable because electron can go inside and form resonance structure, phenoxide ion. Okay, so இது கூட வந்துட்டு Na plus னு போட்டிங்கன்னா சால்ட் ஃபார்மேஷன். ஓகே, ஸோ இதுக்கப்புறம் என்ன பண்ண போறோம் அப்படின்னா கார்பன் டை ஆக்சைடு போட போறோம். கார்பன் டை ஆக்சைடு போட போறோம். அதுக்கு முன்னாடி என்ன ஆகுதுன்னு பாருங்க. இந்த டபுள் பாண்ட் இங்க வந்துடும். ஸோ இந்த பாண்ட் இங்க ஷிஃப்ட் ஆகும். இங்க ஷிஃப்ட் ஆன உடனே இங்க நெகட்டிவ் வருமா, இது போயிட்டு இந்த கார்பன்ல அட்டாச் பண்ணிரும். கார்பனோட வேலன்ஸ் இன்க்ரீஸ் ஆன உடனே பாண்ட் வந்து பிரேக் ஆகி போயிடும். Okay, so what is happening? Double bond O, C double bond O, O minus. இந்த இடத்துல ஒரு ஹைட்ரஜன் ரிமைனிங் இருக்கும். ஸோ அரோமேட்டிக் ரிங் வந்துட்டு அரோமேட்டிசேஷன் போயிருது அப்படின்னா என்ன பண்ணும்? திரும்ப அரோமேட்டிசிட்டி கெயின் பண்றதுக்கு ட்ரை பண்ணும். அப்போ இந்த ஹைட்ரஜனோட எலக்ட்ரான்ஸ் இங்க போட்டுட்டு ஆக்சிஜனுக்கு எலக்ட்ரான் போயிடும். ஓகே, ஸோ O minus ஆயிரும், C double bond O, O minus. So if you use the H plus என்ன ஆகும்? எல்லாமே புரோட்டனேட் ஆகி you will get OH and COOH. So 2 hydroxy benzoic acid னு சொன்னா அது IUPAC, salicylic acid சொன்னா அது காமன் நேம். ஓகேவா? Special name is salicylic acid and 2 hydroxy, இதை 1ன்னு வச்சுக்கணும், இதை 2ன்னு வச்சுக்கணும். 2 hydroxy benzoic acid அப்படின்னா என்னது? Common, sorry, IUPAC name. So இது வந்துட்டு Kolbe's reaction simply told. Next வந்துட்டு ரீமர்-டீமன் ரியாக்ஷன். ரீமர்-டீமன் ரியாக்ஷன் இதே மாதிரி சிம்பிளா சொல்றேன். ரீமர்-டீமன் ரியாக்ஷன்ல என்ன இன்டர்மீடியேட் அப்படின்னு பார்த்தோம்னா வந்துட்டு carbene intermediate. So carbene intermediate என்ன பண்ண போகுது நமக்கு? That is going to act as a electrophile. இந்த இடத்துல வந்துட்டு கார்பன் டை ஆக்சைடுல கார்பன் வந்துட்டு எலக்ட்ரோஃபைல ஆக்ட் பண்ணிச்சா, அதே மாதிரி நம்மளோட ரீமர்-டீமன் ரியாக்ஷன்ல ரீமர்-டீமன், ரைமர்-டைமர், ரீமர்-டீமன் எது வேணா சொல்லலாம். இதுல வந்துட்டு நம்ம குளோரோஃபார்ம் யூஸ் பண்ண போறோம். OH இருக்கு. இந்த இடத்துல வந்துட்டு CHCl3 use பண்ணா this will become, இது கூட NaOH போடணும். This will become what? This will become CCl2. ஓகேவா? ஸோ எம்டி ஆர்பிட்டல் பிரசன்ட் ஆயிருக்கு. 6 எலக்ட்ரான் தான் அவுட்டர் மோஸ்ட்ல இருக்கு. ஸோ இங்கேருந்து H plus already வந்துட்டு இந்த NaOH வாங்கியிருக்கோம். Okay, so NaOH first H plus வாங்கி ஃபீனாக்சைடாக ஃபார்ம் பண்ணியிருக்கோம். இந்த ஃபர்ஸ்ட் ஸ்டெப் வந்துட்டு ரெண்டு இடத்துலையும் சேம் தான். O minus அது என்ன பண்ணும்? எலக்ட்ரான் இங்கே கொடுத்து இங்கே கொண்டு வந்துடும். ஸோ கொண்டு வந்ததுக்கப்புறம் இந்த இடத்துல CCl2 இருக்கும், எம்டி ஆர்பிட்டால் இருக்கு. அப்போ என்ன ஆகுது? இங்கே வந்தது இங்கே அட்டாச் ஆயிரும். ஸோ அட்டாச் ஆனிச்சு அப்படின்னா this will form this. அதே போல அரோமேட்டிசிட்டி வந்துட்டு நமக்கு போகுது. அரோமேட்டிக் நேச்சர் வந்துட்டு பென்சினுக்கு போயிட்டனால என்ன பண்றோம்? திருப்ப வந்துட்டு அரோமேட்டிக் ரிங்கா கன்வெர்ட் பண்ணணும். ஸோ ஹெச்சோட எலக்ட்ரானை வாங்கிட்டு ஆக்சிஜனோட எலக்ட்ரான் கொண்டு போயிடுறாங்க. இங்க ரிலீஸ் ஆன ஹெச் இங்க மைனஸ் சார்ஜ் வந்துடும். ஓகே, ரிலீஸ் ஆன H plus என்ன பண்ணும்? இது கூட அட்டாச் ஆயிரும். ஸோ அட்டாச் ஆயிட்டா O minus Na plus அப்படியே இருக்கட்டும், CHCl2. இப்போ என்ன பண்ண போறோம் அப்படின்னா NaOH, ரெண்டு NaOH போட போறோம். அப்ப எப்படி இருக்கும்? ரெண்டு Na plus ரெண்டு OH minus form ஆகுமா? அந்த ரெண்டுமே போயிட்டு இந்த கார்பன்ல அட்டாக் பண்ணும், Cl minus release ஆகிறதுக்காக. ஸோ ரிலீஸ் ஆனிச்சு அப்படின்னா what will happen? Benzene ரிங்ல O minus Na plus அப்படியே இருக்கு, COH ஒரு ஹைட்ரஜன் அப்படியே இருக்கு, OH இருக்கு. ஸோ ஒரே கார்பன்ல ரெண்டு OH இருக்கு. அப்ப என்னது? ஜெமினல் டையால். அப்போ வாட்டர் வந்துட்டு ஒன்று ரிலீஸ் ஆயிரும். ரிலீஸ் ஆனிச்சு அப்படின்னா we will get the C double bond OH. Okay, so இது என்னது? Salicyl aldehyde. Salicyl aldehyde இல்லைன்னா என்னது? 2 hydroxy benzaldehyde. Okay, so இதான் வந்துட்டு நம்மளோட Reimer-Tiemann reaction in simplified form. Actually இது ஃபுல் டீடைல்டு மெக்கானிசம் தான். இன்னும் டீடைலாக வேணும் அப்படின்னா இன்னொரு வீடியோ பார்க்கலாம். நெக்ஸ்ட் கடைசி ரியாக்ஷன் என்ன அப்படின்னா ஆக்சிடேஷன். இந்த இடத்துல ஆக்சிடேஷன் கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக இருக்கும். ஆல்கஹாலோட ஆக்சிடேஷன் வந்துட்டு அண்டர்ஸ்டாண்டபிள், இது கொஞ்சம் வந்து டிஃப்ரெண்ட்டாக இருக்கும். ஒரே ஒரு ஆக்சிடைசிங் ஏஜென்ட் தான் யூஸ் பண்ண போகிறோம். என்னன்னா Na2Cr2O7 plus H2SO4. Na2Cr2O7 plus H2SO4. Na2Cr2 கூட யூஸ் பண்ணிக்கலாம், இல்லைனா வந்துட்டு Na க்கு பதிலாக என்ன யூஸ் பண்ணலாம்? Always the replaceable thing is potassium. Okay, so கடைசி ரியாக்ஷன் என்ன அப்படின்னா ஆக்சிடேஷன். ஆக்சிடேஷன் என்ன பண்ண போறோம் அப்படின்னா we are going to take the phenol group. So phenol குரூப்பை எடுத்துட்டு இதில் என்ன பண்ண போறோம்னா Na2Cr2O7 and H2SO4 add பண்ணால் என்ன ஆகுதுன்னா நமக்கு பென்சோ குயினோன் ஃபார்ம் ஆகுது. பென்சோ குயினோன்னா இதுதான் ஸ்ட்ரக்சர். ஓகே, ஸோ எப்படி ஃபார்ம் ஆகுதுன்னு நமக்கு தேவையில்லை, பென்சோ குயினோன் ஃபார்ம் ஆயிருக்கு. Okay, so this is the oxidation. Okay, so ஆல்கஹால்லேருந்து கீட்டோனாக form ஆயிருக்கு, டைகீட்டோன், சைக்ளிக் டைகீட்டோன் ஃபார்ம் ஆயிருக்கு. ஓகே, ஸோ இதான் வந்துட்டு நம்மளோட ஃபீனால்ஸோட preparation and properties. Okay, I think this will be useful for you. Next வேறு ஏதாச்சும் வீடியோ வந்துட்டு உங்களுக்கு வேணும் அப்படின்னா you can comment in the comment section so that I can make that video. Okay, thank you.